நற்பவி, நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சேர்வராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமியின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். நவக்கிரகங்களை கட்டுப்படுத்தும் சரபேஸ்வரர் அவங்க தலைப்பில் இந்த எபிசோடில் பேசுகிறேங்க. சட்டம் தன் கடமை செய்யும் அப்படின்னு சொல்கிற மாதிரி விதி பிரகாரம் நம்முடைய வாழ்க்கை போயிட்டுருக்கு. மதி விதி சொல்வதை தான் மதி கேட்கும். மதி சொல்வதை விதி கேட்குமா? கேட்கும் அப்படின்னு உங்கள் விதியில் இருந்தால் மட்டும்தான். விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு உங்கள் விதியில் இருந்தால் மட்டும்தான் வெல்ல முடியுமே தவிர விதி போகிற போக்கில் தான் மதி போகும் என்பார்கள். இப்போ சந்திரன் என்று சொல்லக்கூடிய மதி, மதி தான் சந்திரன். சந்திரனுக்கு சுய ஒளி கிடையாது, தெரியும் தானே? சூரிய வெளிச்சத்துடைய பிரதிபலிப்பு தான் சந்திரன். இது விஞ்ஞான பூர்வமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. அப்போது விதியின் பிரதிபலிப்பு தான் மதி. அப்போ சந்திரன், சந்திரன் சூரியன், புரியுதுங்களா? அதுபோல் அப்போது அந்த 7 நவக்கிரகங்கள்ங்கிறது 9 சொல்கிறோம். அதில் 2 சாரா கிரகங்கள் ராகுக்கு, இப்போ 2 விட்டால் கூட 7 எடுத்துக்குமே. ஸோ அந்த 7க்கும் என்ன வேலை? ஏன் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறது இல்லை? அவங்க 9 பேரில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க சொல்ல முடியுமா? எல்லோரும் நல்லவரே, சமயத்தில் எல்லோரும் கெட்டவரே, எல்லோரும் கெட்டவரே, சமயத்தில் எல்லோரும் நல்லவரே. இதுதான் வந்து கான்செப்ட். அப்போ என்ன அர்த்தம்? சட்டம் தன் கடமையை செய்யுன்னு சொன்னேன் இல்லைங்களா? அதான் இறைவன் படைத்து விடுகிறான். இறைவன் படைத்து விட்டு அவரால் உங்களை எல்லாம் மேய்க்க முடியாது. அதுக்கு தான் வந்து மேய்க்கிறதுக்கு தான் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஆளுகளை நியமிக்கிறாங்க. நவகிரகங்களையும் அது இல்லாமல் நிறையா இந்த கோயில் குளம், சில ஜோதிடர்கள், சில இந்த மாதிரி சில மனதை மயக்கக்கூடிய சில இடங்கள், மனதை கசக்கக்கூடிய சில இடங்கள்னு சொல்லக்கூடிய எல்லாமே நம்ம உலகத்தில் இருக்குது. எதுவுமே நல்லதா, எதுவுமே கெட்டதா இல்லையே. எல்லாத்துக்கும் நல்லது இருக்குது, கெட்டதில் இருக்குது. அது உனக்கு தேவையான நேரத்தில் அது கிடைக்கும், அவ்வளோதான். இப்போ சினிமா பார்த்து திருந்தினவங்க எத்தனையோ பேர் உண்டு, சினிமா பார்த்து கெட்டு குட்டிச்சோறு போனவங்க எத்தனையோ பேர் உண்டு. இப்போ அப்போ சினிமா வந்து நல்லதா கெட்டதா சொல்லுங்கள் பார்ப்போம். அப்படி தான். அப்போது இப்படி இருக்கக்கூடிய இந்த நவக்கிரகங்களை கட்டுப்படுத்த யாரால் முடியும்? படைத்தவனால் முடியுமா? முடியாது.
தன்னால் முடியுமா? முடியாது. யாரால முடியும்? உண்மையான பக்தியோடு ஒரு கடவுளை நாம் நேசித்து அன்பு செலுத்தினால் அந்த நவகிரகங்கள் கட்டுப்படும். யார் அது? எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், சிவன்னு சொல்லுவாங்க. ஆனால் சிவத்துக்கு நிறைய ரூபங்கள் இருக்குது. அதில் முக்கியமாக அந்த சரபேஸ்வரங்கிற ரூபத்தில் தான் இத்தனை விஷயம் இருக்குதுங்க. இது சூட்சமமாக இருக்குது. நான் இப்போ வந்து வெட்ட வெளிச்சமாக சொல்கிறேன், யாருமே இது அதை பற்றி சொல்லலை, நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா பயமுறுத்தி மாதிரி தான் நம்ம மூதாதையர்களை கட்டுப்படுத்தி வச்சுருந்துருக்குறாங்க. அப்போ அது தேவையில்லை. அப்போ வந்து அநியாயம் அக்கிரமங்கள் அதிகமாக இல்லை, அதனால் அது தேவைப்படலை. இப்போ அது தேவைப்படுது. ஏன்னா அநியாயம் அக்கிரமம் அதிகமாக போச்சு நம்ம நாட்டில். அப்போ அதை சரி பண்ணுறதுக்கு என்ன வேணும்? ஒரு சக்தி வேணும். என்ன சக்தி? புத்திசாலித்தனம் வேணும், மனோதைரியம் வேணும், எல்லாத்துக்கும் மேலே பராக்கிரமசாலியான உடல் வலிமை வேணும். இதெல்லாம் யார் கொடுப்பாங்க? சரபேஸ்வரர் மட்டும்தான் கொடுக்க முடியும். அந்த ரூபத்தில் இருக்கக்கூடிய அந்த சிவன் மட்டும்தான் கொடுக்க முடியும். சிவன் என்ற ஒரு ரூபம், அவர் அரூபமானவர். காற்றாய், கனலாய், நீராய், நெருப்பாய், அப்புறம் மண்ணாய் இருக்கக்கூடிய இந்த சிவன் சிவனேன்னு இருக்கான். சிவனேன்னு இருக்கக்கூடிய சிவனை உசுப்பி விடுறது யாரு? சரபேஸ்வரர்னு சொல்லக்கூடிய அந்த உருவம், அந்த ஒரு அவதாரம், அவதார புருஷன். நரசிம்மருடைய கோபத்தை சாந்தப்படுத்தி தன்னிலை உணர வைத்த பெருமை சரபேஸ்வரரை மட்டும்தான் சேரும். அப்போது நீ பெருசா நான் பெருசாலாம் இங்கே கிடையாது. நம்ம தான் அடிச்சுக்கிறோம். இந்த கட்சி பெருசா அந்த கட்சி பெருசா, நான் தான் லீடிங் நீ தான் லீடிங். ஆனால் அவங்களுக்குள்ள அது கிடையாது. முத்தேவர்கள்னு சொல்லக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூன்றுமே சரிசமமான இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு இறைநிலை தான். ஆனால் அவர்கள் அவரவர்கள் கடமை செய்கிறார்கள். அதற்கு எடுத்த அவதாரம் தான் எல்லாமே. அப்போது இந்த சரபேஸ்வரர் மட்டும் ஏன் இவரை வழிபடும்போது இவர் எப்படி நவக்கிரகங்களை கட்டுப்படுத்துகிறார்? நல்லா பாருங்கள். சரபேஸ்வரர் வந்து பார்த்திங்கன்னா முகம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும்? யாழி முகம். மார்பு, கழுத்திலிருந்து நமது மார்பு வரைக்கும் எப்படி இருக்கும்? மனிதனுடைய உருவம். அந்த மார்புக்கு கீழே பகுதி பார்த்தீங்கன்னா சிங்க ரூபம். 8 கால் 8 கை உள்ள ஒரு வித்தியாசமான ஒரு உருவம். இதில் நம்ம வந்து அனாட்டமியில் பார்ட்ஸ் தனித்தனியாக பிரித்து எழுதுகிற மாதிரி எழுதினோம்னா நவக்கிரகங்களும் அதில் அடங்கி போயிடும்.
சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு என்று சொல்லக்கூடிய வியாழன், பிரகஸ்பதி, சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய வெள்ளி, சனீஸ்வரர், ராகு மற்றும் கேது, இவர்கள் எல்லாமே இவருக்குள்ள என்னவா இருக்கிறாங்க? ஸ்பேர் பார்ட்ஸாக இருக்கிறாங்க. ஸ்பேர் பார்ட்ஸ் என்னங்க? அனாட்டமி, உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பார்ட்ஸ். நல்லா கவனிங்க. அவருடைய சிலையை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய வலது கையில் ஒரு நான்கு கரத்தில் ஒரு கரத்தில் சர்ப்பத்தை பிடித்திருப்பார். அது எதை குறிக்கிறது? ராகு கேதுவை குறிக்கிறது. இன்னொரு கையில், இடது கையில் பார்த்தீங்கன்னா அக்னி சட்டி வச்சிருப்பார். அது யாரை குறிக்கிறது? அக்னி யார்? செவ்வாய், சூரியன். எல்லாம் டபுள் தமாக தான், ரெண்டு ரெண்டு இது ஒரே இதில் ரெண்டு ரெண்டு வரும். அப்போ தான் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். அதுக்காக தான் அப்படி ஒரு உருவத்தை அவங்க வச்சுருக்கிறாங்க. அப்போ சட்டி, நெருப்பு சட்டி எதை குறிக்குது? செவ்வாயும் சூரியனும் குறிக்குதா? அப்புறம் குரு எதை குறிக்குது? அவங்க ரெண்டு ரெக்கை சொல்லக்கூடிய அந்த பறந்து வரக்கூடிய அந்த இறகுகள்னு சொல்லுவாங்க, அந்த இறகுகளை குறிக்குது. அதாவது பிரத்யங்கரான்னு சொல்லக்கூடியவளும் சூழ்நி துர்கான்னு சொல்லக்கூடியவளும் என்னவா இருக்கிறாங்க? குருவுடைய சக்தியாக இருக்கிறாங்க. குரு பார்க்க கோடி பலன்பாங்க. குரு பார்க்க மட்டும் இல்லை, குருவால் நாம் குருவுடைய காற்று மேல்பட்டாலே அவ்வளோ பவர் சக்தி. அதை நல்லா கவனிச்சிங்கன்னா மயில் இறகு இருக்கு இல்லையா, அதை வச்சு நிறைய இந்த மாதிரி விசிறி செய்வாங்க. விசிறி வச்சு இப்படி அதில் காற்று வீசுவாங்க. இந்த விசிறி, அந்த மயில் இறகுடைய காற்று அதில் பட்டு நம்ம மேலே பட்டாலே நமக்கு சில வியாதிகள் குணமாகும். அதே நேரத்தில் சில அந்த கெட்ட சக்திகள் நம்ம விட்டு விலகி போகும். அந்த மாதிரி அந்த இரண்டு இறகுகள். சுக்கிரன் யார்? அவருடைய முகம், யாழி முகம் இருக்கு இல்லையா, அது சுக்கிரன். சந்திரன் யார்? சந்திரன் தான் அவருடைய நெற்றிக்கண், நெற்றிக்கண் சொல்ல சந்திரன். அப்போ எல்லாம் அதில் வந்துச்சு, 9 கிரகம் வந்துச்சு தானே. அப்போ அந்த 9 கிரகத்தையும் இவர் ஈஸியாக அடக்கிட்டு போயிடுவாரே. அவருக்காக இல்லை, நமக்காக, மனித இனத்திற்காக அந்த ரூபம். நாம் அவரிடம் சென்று நம்முடைய குறைகளை சொல்லி அவர்கிட்ட நம்ம வந்து சரணாகதி அடைய வேண்டும். சரண்டர் பண்ணிடணும் உங்களை, அதுதான் முக்கியம். நீ தான் எனக்கு கதி, எனக்கு வேறு எதையும் தெரியாது, எனக்கு யாரும் இல்லை, நான் ஒரு அனாதை, உன் குழந்தை நான், உன் பிள்ளை நான், நீ தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சாஷ்டாங்கமாக சரபேஸ்வரிடம் உங்களை நீங்கள் சரணாகதி ஆக்கிவிட்டால் அவர் என்ன பண்ணுவார்? நவக்கிரகங்களால் உனக்கு வரக்கூடிய தீயவற்றையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிடுவார். அப்போது நவக்கிரகங்களால் வரக்கூடிய நல்ல விஷயங்கள், நல்ல சக்திகள் மட்டும் உங்கள் உடம்புல வந்து அட்டாச்மெண்ட் ஆகும். உங்கள் உடம்புல இருக்கிற நவதோரம் இருக்கு இல்லையா, நவதோரத்து வழியாக தான் அந்த சக்திகள் அனைத்தும் உள்ளே போகுது. இப்போ 9 கிரகங்களுக்கும் 9 தோரங்களுக்கும் கண்டிப்பாக கனெக்ஷன் இருக்குது. திரும்பவும் அதே வார்த்தை தான், அண்டத்தில் உள்ளதான் பிண்டத்தில் இருக்குது. அப்போது அந்த உடலில் இருக்கக்கூடிய அந்த நவக்கிரக பாதையை செப்பனிடுவதற்காகவும் சரி செய்து உனக்கு நல்லவற்றையே கிடைக்க செய்வதற்காகவும் நீங்கள் நம்பிக்கையோடு வழிபட வேண்டிய தெய்வம் இது சரபேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய பராக்கிரமசாலி. இந்த கலியுகத்தில் சரபேஸ்வரரை விட்டால் வேறு கதி இல்லை என்று இருந்தீர்களானால் நமக்கு தேவையானதெல்லாம் கிடைச்சிரும். கிடைச்சிடும் எப்படி? அவரே அள்ளி கொண்டு வந்து அவனை பேங்க்கு இது பிரிண்டிங் மிஷின் வச்சுருக்காரு இல்லை, புத்தியில் உனக்கு புத்தி கூர்மை கொடுப்பார். உன் புத்தியை பயன்படுத்தி நீ என்ன பண்ணணும், உன் செயலை செய்து அதில் வரக்கூடிய சில விஷயங்கள் நீ எடுத்துக்கலாம், அவ்வளோதான். இறைவன் வந்து உனக்கு வழிகாட்டுறது தான். அதே நேரத்தில் நீ என்ன தான் முயற்சி பண்ணாலும் சரி, நீ வந்து என்ன பண்ணலாம், சொல்லுவாங்க ஆங்கிலத்தில் ஒரு ப்ராவர்பு, என்ன சொல்லுவாங்க, Man proposes God disposes. அப்படின்னு என்ன, மனிதனால் ஒரு விஷயத்தை ப்ரப்போஸ் பண்ண முடியும், அதுக்கு உண்டான முயற்சியை பண்ண முடியும், செய்யறதுக்கு உண்டான அந்த செயலை செய்யலாம். அதனுடைய விளைவுகள் நல்லா இருக்கிறது, கெட்டு போகிறது, நாசமாக போகிறது, இல்லை நம்பர் ஒன்னாக வர்றது எல்லாம் யார் கையில் இருக்குது? இறைவன் கையில் இருக்குது. அந்த இறைவன் யார் என்று யாராலும் நினச்சிட்டு போ, அதை பற்றி நான் ஒன்றும் சொல்ல வரல. ஆனால் எங்கள் கான்செப்டை நான் சொல்கிறது, சரபேஸ்வரர் என்ற அந்த சிவனை நாம் அவரிடம் சரணாகதி அடைந்து விட்டோமானால் அவர் பார்த்து கொள்வார். உன்னை நீ அவரிடம் சரணாக்கி கொள், அவர் உன்னை தனது தத்து பிள்ளையாக எடுத்து உனக்கு வரும் பாவங்களை அழித்து நல்ல நல்ல விஷயங்களை உனக்கு கொடுத்து உன்னை வாழ்க்கையிலே மேல் நோக்கி கொண்டு வந்து முக்தி அடைய செய்வார் என்பது திண்ணம். ஆகவே அவருடைய நமது சரபேஸ்வரரின் உருவத்தில் இருக்கக்கூடிய சில அந்த மூர்த்தங்கள் என்ன செய்யும், நவகிரகங்களை கட்டுப்படுத்தி நம்மை காப்பாற்றும். இதுதான் உண்மை. இதுக்கு நிறையா என்ன சொல்கிறது சாட்சிகள் இருக்கிறது. ஆகவே அனைவரும் சரபேஸ்வரரை மனமாற வழிபாடு செய்து வாழ்க்கையில் வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம். சாய்ராம்.